பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கியது மட்டும் இல்லாமல் உயர்நீதிமன்றம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்து பரபரப்பான ஒரு தீர்ப்பு கொடுத்து தமிழகத்திற்கே ஒரு அதிர்ச்சி கொடுத்தாங்க. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது பொன்முடி அவர்கள் அதனை எதிர்த்து அந்த வழக்கில் தீர்ப்பை மாற்ற வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் அவசர வழக்காக எடுத்து விசாரணை நடத்தப்படாது, இந்த வழக்கை நான் பொறுமையாக விசாரிப்பேன் என உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக பொன்முடி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பை கொடுத்திருக்காரு. அதனைத் தொடர்ந்து என்ன நடந்திருக்கு என்பதை பற்றி முழுமையாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் தற்பொழுது பதவியும் இழந்து எம்எல்ஏ பதவியும் இழந்து முழுவதுமாக திமுகவால் ஓரங்கட்டப்பட்டுள்ளார். பட் இருந்தாலும் இப்போ அவர் இலாக்காக்கு இல்லாத அமைச்சராக செயல்படுவார், அதுவும் இந்த ஒரு மாதத்திற்குள் மட்டும்தான் செயல்படுவார் என முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தார். ஏன்னா அந்த ஒரு மாதம் தான் கொடுத்துருக்காங்க டைமு. உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் மேல்முறையீடு பண்ணி எங்கள் மீது எந்த தவறும் இல்லை என நீங்கள் நிரூபித்துக் கொள்ளலாம் என உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் அதிரடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்தது மட்டும் இல்லாமல் 3 ஆண்டுகள் சிறையும் கொடுத்துருக்காங்க. பட் கைதை மட்டும் கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு தள்ளி வச்சிருக்காங்க. இப்போது அமைச்சர் பொன்முடி அவர்கள் செய்ய வேண்டிய வேலை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டு நான் நிரபராதி என நிரூபிப்பதே அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு அவகாசம். அது மட்டும் அதில் நிரூபிக்காவிட்டால் கண்டிப்பாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் திமுகவிலிருந்து முழுவதுமாக தூக்கப்படுவதற்கான 100% வாய்ப்பு இருக்குது. இப்போ இலாக்காக்கு இல்லாத அமைச்சராக பதவியில் இருக்கார், அதனையும் முழுவதுமாக தூக்கிட்டு அமைச்சர் பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டியது தான் அப்படின்றது தான் அடுத்த கட்ட மூவாக இருக்க போது. கீழமை நீதிமன்றம் அதுக்கான நடவடிக்கையும் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கு. ஏன்னா அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு தீர்ப்பு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் பக்கம் ஆயிட்டுது. இன்னும் இருக்கக்கூடிய 15 நாட்களில் உச்சநீதிமன்றத்தில் அவர் மேல்முறையீடு பண்ணி எப்போ தீர்ப்பு வந்து அவர் எப்போ சிறைக்கு போகிறத தடுக்கிறது அதுக்கான வாய்ப்புகளே இல்லை. 30 நாட்கள் முடிந்த பிறகு கீழமை நீதிமன்றம் அமைச்சர் பொன்முடி அவர்களை கைது செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்த பிறகு அவரது மனைவியும் அமைச்சர் பொன்முடியும் 2 பேரும் சிறைக்கு சென்ற பிறகும் அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று கொண்டுதான் இருக்கும். என்ன ஒன்று அவங்க கொடுத்த நீதிமன்றம் கொடுத்த 30 நாட்களுக்குள்ளே நிரூபிக்க முடியாததான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. பட் இருந்தாலையும் அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடந்து கொண்டே இருக்கும். அந்த விசாரணையில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் என் மீது எந்த தவறும் இல்லை என நிரூபித்து விட்டால் சிறையிலிருந்து வெளியே வந்துடலாம். ஒருவேளை ஜாமீன் அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போதைக்கு அமைச்சர் பொன்முடி அவர்களின் நிலைமை என்னன்னா கைது செய்வதற்கான அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும். அதுக்கு தயார் நிலையில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் இருப்பது சரியான முறையில் நல்லது என உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த விஷயம் எல்லாமே கீழமை நீதிமன்றம் தான் பார்த்துக்கும். அவரை கைது செய்வது, அவர் எந்த சிறையில் அடைப்பதற்கான எல்லா முடிவுமே கீழமை நீதிமன்றம் எடுக்கும் என உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஜெயச்சந்திரன் அவர்கள் அப்பவே தீர்ப்பு கொடுத்துட்டாரு. இப்போ உச்சநீதிமன்றத்தில் அமைச்சர் பொன்முடியின் வழக்கு தாமதமாவதற்கான காரணங்கள் என்னன்னா இவங்க அவசர வழக்காக எடுத்து விசாரணை செய்யணும், அது இல்லாமல் நிறைய பேர் பரிந்துரைக்கணும் என சொல்லியிருந்தாங்க. பட் அது உச்சநீதிமன்றத்தில் நடக்காது. அது வழக்கு எப்போ வருதோ அந்த வழக்கு அப்போ தான் விசாரணை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அமைச்சர் பொன்முடியின் வழக்கு எப்போ விசாரணைக்கு வரப்போகுது என்பதே மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. மக்களை, தற்பொழுது அமைச்சர் பொன்முடியின் வழக்கு மிகவும் மெதுவாக தள்ளி கொண்டிருக்கிறது. இதுக்கான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.